என்ன மக்களே, காலையிலே நம்ம ஹவுஸ்மேட்ஸ் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க வன்மத்தை கக்கறதுக்கு. ஸோ அந்த வீட்டில் இத்தனை கண்டஸ்டன்ஸ் இருக்காங்க, அப்புறம் ஏன் இந்த பார்வை பிடிச்சி அலையறீங்க? அந்த மாதிரி இருக்குது எனக்கு பார்க்கறதுக்கு. கிச்சனில் போனால் பாரு, வெளியே கனியும் விக்கல்ஸும் பேசிகிட்டு இருக்கிறது பாரு. அப்போ அந்த வீட்டில் மற்ற கண்டஸ்டன்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க? எத்தனை பேர்? 17 பேரா 18 பேரா? ஸோ இவங்களை பற்றி ஏன் நீங்கள் பேச மாட்டேன்றீங்க? எக்ஸப்ட் பாரு, மீதி நிறைய பேர் இருக்காங்களே, அவங்களுடைய கேம் பிளே பற்றி நீங்கள் ஏன் பேச மாட்டேன்றீங்க? அதுதான் என்னோட கேள்வி. வாட்டர்மெல்லும் கமர்தீனோட கதறல்ஸ் தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து சரியான டீமில் இருக்காங்கப்பா, வெசல் வாஷிங்கில் இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து அவங்களுடைய கதறல்ஸை சொல்லிகிட்டே பாத்திரம் விளக்கிட்டு இருக்காங்க. பார்வை பற்றி தான், வேறு யாரை பற்றி? பாரு வந்து இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, உங்களை வந்து எப்படி வந்து மன்னிப்பு கேட்க சொல்லலாம், அவள் வந்து குரூப்பாக வந்து விளையாடிட்டு இருக்கா அவங்கக்கிட்ட, அவள் வந்து எல்லாமே வந்து கேமுக்காக தான் பண்ணுறான்னு சொல்லிட்டு நம்ம கமருதீன் சொல்கிறாங்க. பாரு, நம்ம கமரு வந்து பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க. அவருக்கு எப்படி இந்த அளவுக்கு ஐடியா வந்தது, எங்கேருந்து வரப்போகுது? அதான் நேற்று நைட்டு நடந்த டிஸ்கஷன், அரோரா, திவ்யா, பிரஜின் எல்லாரும் சேர்ந்து ஒன்று பண்ணாங்க இல்லையா, அதோட இதுதான் வந்து இப்போ வெளியே வருது. ஸோ வாட்டர்மெலனுக்கு பண்ணது நல்லது இல்லை, அதாவது தப்பாக பண்ணிட்டா. சரி, அப்போ வாட்டர்மெலனுக்கு சப்போர்ட் பண்ணி இல்லை சாரி இல்லை சொல்ல முடியாது, நீ தான் தப்புன்னு சொல்லிட்டு அரோரா கிட்ட சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்கும்? குரூப்பில் மற்றவங்க இருக்காங்க இல்லையா, கனிகியாங்க, அவங்க வந்து வச்சு செய்வாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் நேற்று பாரு எடுத்த டிசிஷன் கரெக்ட் தானே, ஒரு சாரி சொல்கிறதுல என்ன ஆக போகுது தானே பாரு கேட்குறாங்க. அடுத்தது கமரோட வயித்தெரிச்சல், நான் நாமினேஷனில் வராமல் இருந்ததுக்கு அவளுக்கு வந்து தாங்கவே முடியல போல், எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்லிகிட்டே இருக்கா நாமினேஷன்லேருந்து எஸ்கேப் ஆகிட்டல அப்படின்னு சொல்லிட்டு. சந்தோஷம் தானே படணும், எதுக்கு வந்து இவங்க வந்து இப்படி பண்ணுறாங்க, ஒரு நெய்க்காக இவ்வளோ கேவலமாக பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு சாந்திராவும் அதே தாங்க சொல்கிறாங்க. சாந்திராவும் சப்போர்ட் பண்ணாங்க இல்லையா எல்லாரும் எடுத்த டிசிஷனுக்கு. இன்ஃபேக்ட் சாந்திரா தான் வந்து ஃபஸ்ட்டே வந்து இந்த ஆளை பிடிச்சி உள்ளே வைக்கணும், நான் வந்து ஜெயிலில் போட போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு சாரி விஷயத்தில் இனிமே வந்து இவரை வந்து நான் இந்த அரசவையில் வந்து உள்ளே வரவே விடமாட்டேன்னு சொல்லிட்டு சாந்திராவை சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து அப்படியே திடீர்னு வந்து ஜம்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ பாரு வந்து தப்பு பண்ணிட்டா, அவள் வந்து சாரி சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு வாட்டர்மெலன் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது கேமில் நடந்த ஒரு விஷயம், அது இதெல்லாம் ஒரு விஷயமா அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம், சாதாரணமான விஷயந்தான், இதை போய் வந்து இவ்வளோ டிஸ்கஸ் பண்ணுறாங்களே, போங்கடா உங்களுக்கு பாறை விட்டால் வேறு எதுவுமே டாபிக் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. அந்த மாதிரி தான் வந்து வெளியே சீன்ஸ் என்ன நடக்குதுன்னா, கனியும் விக்கல்ஸும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி, இவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தா இவங்களும் பார்வை பற்றி தான். விக்கல்ஸ் கனி கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் அரசி இருக்காங்க இல்லையா, அவங்க பண்ணுறதெல்லாம் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் கடைசியில் ஒரு சாரி கேட்பாங்க பாரு, இந்த வாரம் என்ன பண்ணதுக்கு வந்து சாரி, அதாவது என்னது இந்த வாரம் பாரு இவங்களை பண்ணாங்களா, சரி சரி. உடனே கனி சொல்கிறாங்க, அதுதான் அவங்களோட கேமு, வாரம் ஃபுல்லாக சண்டை போடுவாங்க, வீக்கெண்டு வரத்துக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணுவாங்க, எல்லாமே சமாதானமாகிற மாதிரி சாரி கேட்டுட்டு முடிச்சிருவாங்க. அப்போ தான் இந்த பஞ்சாயத்து வந்து விஜிஎஸ் கிட்ட போவாதில்ல, செம்ம கேமு. ஆனால் நீங்கள் ஏன் வந்ததெல்லாம் கேட்குறீங்க, நீங்கள் வந்து சாரிலாம் அக்செப்ட் பண்ண முடியாது சொல்ல வேண்டியதான். விக்கல்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படிலாம் இல்லை, நான் வந்து என்ன தெரியுமா சொல்ல போகிறேன், எல்லார் முன்னாடி நீ கேளு, அப்போ தான் நான் ஒத்துப்பேன். திருப்பியும் வந்து கனி சொல்கிறாங்க, அவங்க எல்லார் முன்னாடி கேட்பாங்க, காலை பிடிச்சி வேற நம்ம கேட்பாங்க, அவங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது, விஷயம் சால்வ் ஆனால் போதும். ஆனால் அப்படி இல்லை, எப்படியா இருந்தாலும் நான் வந்து விஜிஎஸ் கிட்ட கொண்டு போடுவேன் இந்த விஷயத்தன்னு சொல்லுங்கள். இவங்க எதை பற்றி பேசின்னு இருக்காங்கன்னே புரியல. பார்வை வேணும்னே தள்ளிவிட்ட மாதிரி தான் இருந்தது. டாஸ்கில் கண்ணில் அடுப்பட்டு வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வந்து பெரிய விஷயமே இல்லை. இதுக்கெல்லாம் வந்து பேசாமல் இந்த சின்ன சின்ன அந்த சப்பா மேட்ரு இருக்குல்ல, அதுக்கு தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்கப்பா.